அவங்களுக்கு 250 ரூபாய் சம்பளம் சார் மாதம். அதே பல பஞ்சாயத்துங்களில் கொடுக்கறதில்ல. நீ அடிப்படை பணியை செய்கிற இந்த பணியாளர்களுடைய பிரச்சனையை பேச முடியல. முதல்வரை 2 முறை போய் நேரில் சந்திக்கிறோம். ஒரு மனு கொடுத்தா தீர்வு காண்றேன்னு சொன்னார். 70,000 கடிதம் அனுப்புகிறோம் சார் எல்லா பஞ்சாயத்துலேருந்து. செய்கிற எங்கள் குற்றமா, செய்யாதுக்கிற உங்கள் குற்றமா? குறைந்தபட்சம் ஒரு சிறப்பு கால மறு ஊதியமாவது கொடுங்க. பப்ளிக் கொடுக்குற 1500 கூட இந்த டேங்க் ஆப்ரேட்டருங்களுக்கு இல்லை சார். கிராம ஊராட்சியிலேருந்து இயக்குநர் அலுவலகம் வரைக்கும் பூராமே பொய். இந்த ஆட்சி செய்கிறவங்கள விட மனசாட்சி உள்ளவர்கள், இதயம் உள்ளவர்கள். உங்களுக்கு இதயம் இல்லை, ஆட்சி செய்கிறவங்களுக்கு இதயமே இல்லை சார்.
முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்று நமது அரங்கிற்கு Tamilnadu கிராம ஊராட்சி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை தொழிலாளர்கள், Thooimai Kaavalargal சங்கத்தின் தலைவர் தர்மபுரி Ka. Krishnan அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம். ஒரு சங்கம் அப்படின்னா தெரிந்து கொள்கிற அளவுக்கு ஒரு இரண்டு வார்த்தைகள் அப்படி வச்சா சங்கம்னு மற்றவர்களுக்கு எளிதாக பதிவாகும். ஒரு நீளமான ஒரு தொடர், ஒரு சொற்றொடரையே உங்கள் சங்கத்துக்கு பெயராக வச்சிருக்கிறீங்களே, அதற்கு காரணம் என்ன?
அது அரசு அமைத்த பெரிய தொட்டி, இந்த மேல்நிலை நீர்த்தேக்க.
ம்
அது தொட்டி அவ்வளோ பெருசாக இருக்குதா, பேரும் அவ்வளோ பெருசு. இப்போ அது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பார்த்திங்கன்னா ஒரு 30 அடி 40 அடி அந்த உயரத்தில் இருக்குது. அது மேலே தண்ணி விட்டு விடுறதுனால அது மேல்நிலை. அவ வேறு வேறு சொல்கிறதுக்கு
ம் இல்லை, இதில் உறுப்பினர்கள் குறைவாக இருக்கிறதுனால இன்னும் ரெண்டு அமைப்பை சேர்த்துக்கிட்டீங்களா? பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள்.
இல்லை. இது உறுப்பினர் எண்ணிக்கையை பொறுத்து அமைகிறதில்ல இந்த வேலை சார்.
ம்
இது வந்து கிராம ஊராட்சியில் அந்த 3 நிலை பணியாளர்கள், டேங்க் ஆப்ரேட்டர்கள், Thooimai Paniyaalargal, Thooimai Kaavalargal, இது போல் ஒரே இடத்துல தான் வேலை செய்கிறோம்.
ம் ம்
அவங்க பணித்தன்மை தான் வேறு, ஆனால் நிலைமை ஒன்று தான்.
சரி. இப்போ இவங்க எல்லாருமே அரசு பணியாளர்கள் தானா?
அரசால் அமைக்கப்பட்டு பணியாளர்கள், ஆனால் நிரந்தரம் இல்லை.
ம் ம் இதை நிரந்தரமாக்க வேண்டும் அப்படின்னு இந்த சங்கம் பாடுபடும்.
கடுமையான போராட்டம்னு சொல்ல முடியாது.
இப்போ உங்களை பணிகளை எடுக்கும்போது நாங்கள் நிரந்தரம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தாங்களா?
இல்லை, அன்னைக்கு 40 வருஷத்துக்கு முன்னே எந்த உத்தரவாதம் சார்? எந்த இது இருந்துச்சு? அப்போ என்ன டெட்டு இருந்துச்சா, டிஎன்பிஎஸ்சி இருந்துச்சா, இல்லை பரீட்சை வச்சாங்களா, இல்லை இப்போ மாதிரி நீட்டு இருந்துச்சா? ஒன்றுமே இல்லையே. அப்போ ஆள் வந்தால் போதுன்னு இல்லை எடுத்தாங்க. அந்த காலகட்டம் இந்த பணிக்கு சேரும்போது
இப்போ 40 ஆண்டுகள்னா அப்போவே ஒரு 20 வயசில் இருக்கவங்கள தான் எடுத்திருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து ஓய்வு பெறுகிற காலம் தானே, அடுத்து வர்றவங்களுக்காவது அந்த பணிக்கு வர்றவங்களுக்காவது உத்தரவாதம் கொடுக்குறாங்களா?
அப்போ இருக்கிறவங்களுக்கே வழி இல்லை, இருக்கிறவங்களுக்கே வழி இல்லை.
ம்
அப்புறம் புதுசாக வரவங்களுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்கணும்?
இல்லை, இப்போ சில பணியாளர்கள் வேலை கிடைத்தால் போதும், அது வந்து தற்காலிகமாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறதுனால அரசு வந்து அதை சாதாரணமாக எடுத்துக்கிறாங்களா?
இல்லை, அது தற்காலிகமாக இருந்தாலும் சரி, நிரந்தரம். எங்களை பொறுத்தவரை எங்கள் கிராம ஊராட்சி இந்த மூன்று நிலை பணியாளர்களை பொறுத்தவரை மிக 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 கொடுமையான விஷயம். இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லை சார். 40 வருஷமாக வேலை செஞ்சுட்டு இப்போ
இல்லை, மற்ற மாநிலங்கள்லாம் இந்த வேலையை செய்கிறவர்கள் ஒரு நிலைப்புத்தன்மையோட நிலையாக வேலை செய்கிறாங்களா?
இல்லை, மற்ற மாநிலத்தில் எப்படி இருக்குதுன்றது எங்களுக்கு தெரில சார். ஏன்னா இது இந்தியா இப்போ Tamilnadu அளவுக்கு இருக்குது, அதனால் பேசுகிறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் இந்தியா முழுக்க இப்படி ஒரு நிலை இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
இல்லை, இருக்கிற மாதிரி தெரியல எங்களுக்கு. இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்குல்ல. அதனால் நம்ம சொல்ல வரோம். இதில் என்னென்னா, 40 வருஷமாக ஒரு வேலையை செஞ்சுட்டு ஒரு டேங்க் ஆப்ரேட்டரு, ஏற்கனவே நான் அந்த பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன், சமூக நீதி பேசுகிற Tamilnadu அரசு ஒரு டேங்க் ஆப்ரேட்டர் 40 வருஷம் வேலை செய்கிறான், அந்த ஊருக்காக உழைக்கிறான், அந்த ஊருக்காக ராத்திரி பகலாக கஷ்டப்படுறான், ராத்திரி பகலாக தண்ணி எடுத்து விட்றான், எவ்வளோ நேரத்துக்கு கரண்ட் வருது போதும் இல்லை.
இல்லை, இப்போ இதை நீங்கள் ஊதியம் வாங்காமல் ஏதோ ஒரு சேவையாக செய்கிற மாதிரி, ஓசியில் செய்கிற மாதிரி பேசுகிறீங்களே, சம்பளம் வாங்குறீங்கல்ல?
சம்பளம் அப்படின்னு பார்த்தா துறை வாரியாக எடுக்கலாம்.
ம் ம்
துறை வாரியாக Tamilnadu நீங்கள் சொல்கிறீங்களா சார், எல்லா துறையும் எடுக்கலாம். இந்த பணியை விட எல்லா துறையும் இருக்கிற பணிங்க மதிப்பீடு பண்ணுங்க. கிராம ஊராட்சியில் அடிப்படை
அதாவது அரசு வந்து ஒன்றை சொல்லிவிட்டு அதை செய்யாமல் நிறைவேற்றாமல் இருப்பது தான் தப்பு.
ம் ம் ம்
அப்படி தானே? அதானே நடைமுறை. அவங்க உங்களுக்கு உறுதியாக நாங்கள் அந்த வேலையை வந்து எப்போவுமே நிலையாக தருவோம் அப்படிலாம் சொல்ல, தற்காலிக வேலைன்னு தான் கூப்பிட்ருக்காங்க.
ம் இல்லை, நீ அதுக்குன்னு வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ 40 வருஷமாக பயன்படுத்திட்டு 40 வருஷமாக அவனை எடுத்து விட்டு, நான் எங்களுடைய கேள்வி சார்.
நீங்கள் அதை ஒத்துக்கிட்டு தானே வேலை செய்கிறீங்க 40 வருஷமாக.
இல்லை
நீங்கள் இல்லைன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பாக நாங்கள் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கலாமே.
இல்லை, இன்னைக்கு அன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லை சார்.
ம்
இன்னைக்கு வந்து எல்லாம் எந்த கதைனாலையும் பேசலாம்.
ம்
இப்போ நீங்கள் பேசுகிற கதை இப்போ எதாவது லேட்டஸ்ட்டுன்னு சொல்கிறாங்களா அந்த மாதிரி.
இல்லை, உங்கள்கிட்ட இருந்து உங்கள் வாதத்துக்கு நியாயம் தேடுவதற்காக தான் நான் இப்படி கேள்வியை கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் கேட்குறத விட எனக்கு புரியுது. நான் என்ன கேட்குறேன், 40 வருஷமாக ஒரு பஞ்சாயத்தில் ஒரு பணியாளரை அனுமதிக்கு வச்சுட்டு பப்ளிக் வந்து 1500 ரூபாய் 60 வருஷம் ஆனால் கொடுக்குற அரசு இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி 60 வருஷம் வேலை செஞ்சுட்டு போகிறோம், ஒன்றுமே இல்லை.
ம்
எங்கே சார் சமூக நீதி? எங்கே சமூக நீதி இருக்குது? அங்கே எந்த சமூக நீதி இருக்குது?
இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதியை போற்றுகிற, வளர்க்கிற, காப்பாற்றுகிற ஆட்சி அப்படின்னு சொல்லி ஆட்சியாளர்கள் பேசுகிறாங்க. உங்களுடைய இந்த கோரிக்கை,
சுத்த பொய் சார், சுத்த பொய். நீ அடிப்படை பணியை செய்கிற இந்த பணியாளர்களுடைய பிரச்சனையை பார்க்க பேச முடியல. முதல்வரை 2 முறை போய் நேரில் சந்திக்கிறோம். ஒரு மனு கொடுத்தா தீர்வு காண்றேன்னு சொன்னார். 70,000 கடிதம் அனுப்பணும் சார் எல்லா பஞ்சாயத்துலேருந்து. எங்கள் நிலைமை இப்படி இருக்குது ஐயா, எங்களை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி கடிதம் அனுப்பணும். அதே மாதிரி ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் மாநாடு நடத்தணும். கவன ஈர்ப்பு முழக்கம் போராட்டம் நடத்தணும். 2 முறை முதல்வரை சந்தித்தோம், பல முறை அமைச்சரை சந்தித்தோம், பல முறை ஆணையாளர், ஊரக வளர்ச்சித்துறை ஆணையாளர் சந்தித்தோம், கூடுதல் தலைமை செயலாளர் சந்தித்தோம். 2 பேச்சுவார்த்தை பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ
சமூக நீதி எங்கே இருக்குது? சமூக நீதி சுத்த பொய் சார்.
உங்கள் கோரிக்கை என்ன?
எங்கள் கோரிக்கை, 40 ஆண்டு காலமாக ஒரு டேங்க் ஆப்ரேட்டர் வேலை செய்கிறோம்.
சரி.
இது வரைக்கும் அவனுக்கு பணி நிரந்தரம் இல்லை.
40 வருஷம் நீங்கள் கேட்குறீங்க கேள்வி, இது ஒரு சேவை தானேன்னு.
இல்லை, இப்போ 40
நாங்கள் சேவை தான் சார் செஞ்சுட்டு வரோம்.
ஆண்டுகள் பணி செய்கிறாரு. ஏறத்தாழ ஓய்வு பெறுற காலம் வந்துருச்சு. இப்போ என்ன
ஓய்வு ஒரு காலம் அதை தான் நான் கேட்குறேன். இப்போ பேச்சுவார்த்தை பண்ணாங்க.
இனிமேல் நிரந்தரம் பண்ணி என்ன பண்ண?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் கேட்குறது நல்லா புரியுது.
ம் ம்
இது யாருடைய தவறு? யாருடைய தவறு? சங்கம்னு பணியாளர்னு கோரிக்கை வைக்காமல் இருக்கிறோமா? உங்களை சந்திக்காமல் இருக்கிறோமா? முதல்வரை சந்திக்கலையா, அமைச்சரை சந்திக்கலையா, இயக்குநரை சந்திக்கலையா? 2 பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வருஷம் ஆகுது. யாருடைய குற்றம்? செய்கிற எங்கள் குற்றமா, செய்யாதுக்கிற உங்கள் குற்றமா?
இப்போ நீங்கள் இருக்கிறவங்கள பணி நிரந்தரம் பண்ண சொல்கிறீங்க, அதுதான் இப்போ உங்களது கோரிக்கை.
சார், பணி குறைந்தபட்சம் ஒரு சிறப்பு காலமுறை ஊதியமாவது கொடுங்க.
ம்.
ஒரு சிறப்பு காலமுறை ஊதியமாவது கொடுங்க. ஓய்வு பெறும் 40 வருஷம் வேலை செஞ்சுட்டு போகிறான்.
இப்போ இந்த சிறப்பு கால ஊதிய உயர்வு அந்த அதுனா எந்த, அது எப்படின்னு சொல்லுங்கள். அது ம்
அது முதல் கட்டம். அது நிரந்தரப்படுத்துறதுக்கான முதல் கட்டம் சிறப்பு காலமுறை ஊதியம், அப்புறம் காலமுறை ஊதியம்.
ம் அதாவது இவ்வளவு தொகை தான் ஆண்டாண்டுக்கு உயரும் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் இருக்காது.
இல்லை, அது எந்த கருமா ஒன்றும் தெரில சார். இது என்ன கருமா?
ம்.
இந்த ஊரக வளர்ச்சித்துறை மிகப்பெரிய மோசமான துறைன்னு நாங்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறோம்.
எந்த இல்லை இப்போ எந்த கர்மம்னு தெரியாமல் அது வேணும்னு கேட்குறீங்களா? அது எப்படி?
இல்லை, அதே தான் சொல்கிறேன்.
ம்.
அதுதான் செஞ்சதுக்கு உண்டான பலன் இல்லை, ஊதியம் இல்லை.
இல்லை, இப்போது நீங்கள் அந்த சிறப்பு ஊதியன்ற அந்த திட்டத்தோட தன்மை என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அதை வச்சு தானே நீங்கள் கேட்கணும் உங்களை.
அதாவது இப்போ எந்த ஒரு 40 வருஷமாக எந்த ஒரு நிலையிலும் நாங்கள் உள்ள அரசு இது போல் முதல் படி அது சிறப்பு காலமுறை ஊதியன்றது.
ம்
நாங்கள் எங்களுக்கு முறைப்படி பார்த்தா பணி நிரந்தரம் பண்ணணும். இந்த அரசு பண்ணுற தயார் இல்லை. குறைந்தபட்சம் சிறப்பு காலமுறை ஊதியமாவது கொடுன்றோம். அப்படி கொடுத்தா ஏதாவது ஒரு ஓய்வூதியமாவது வரும்.
ம்.
நான் கேட்குறது ஒரு ஓஏபி பப்ளிக் கொடுக்குற 1500 கூட இந்த டேங்க் ஆப்ரேட்டருங்களுக்கு இல்லை சார். என்ன சார் சமூக நீதி? இவங்க பற்றி சமூக நீதி பேசுவாங்க.
இப்போ என்ன அவங்களுக்கு உங்களுக்கு ஊதியம் எவ்வளோ கொடுக்குறாங்க?
அது சொன்னால் வெக்கக்கேடு, வெக்கக்கேடு, மானக்கேடு சார். இதை வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. ஊரக வளர்ச்சித்துறையில் கிராம ஊராட்சியிலேருந்து இயக்குநர் அலுவலகம் வரைக்கும் பூராமே பொய்.
இல்லை இப்போ ஓஏபி.
இல்லை, அதே தான் சொல்ல வரேன்.
ம்
என்னென்னா, ஒரு டேங்க் ஆப்ரேட்டருக்கு, ஒரு எஸ்ஆர் புக்கு உள்ள டேங்க் ஆப்ரேட்டருக்கு என்ன ஊதியம், இவங்க என்ன இங்கே அரசு உத்தரவு போடுதோ அங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரில, அதே மாதிரி ஒன்றிய நிர்வாகத்துக்கு தெரில, அதே மாதிரி ஊராட்சி நிர்வாகத்துக்கு தெரில. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் ஒரு அரசாணை எண் 20ன்னு அந்த மாவட்ட நிர்வாகம் போட்டிருக்குது. இங்கே கேட்டால் இயக்குநர் அலுவலகத்தில் எங்களுக்கு தெரியல, நாங்கள் போடலைன்றாங்க. இது என்ன சார் நிர்வாகம் இது? நான் சொல்கிறது ஒரு அப்போ எல்லாருக்கும், உங்களுக்கு மட்டும் மாவட்ட அதிகாரிகளுக்கு, மாநில ஊராட்சி செயலாளர் வரை ஒரே ஊதியம்.
ம்
ஆனால் இதை செய்கிற இந்த டேங்க் ஆப்ரேட்டர், தூய்மை பணியாளர், தூய்மை காவலருக்கு படு மோசமான பகிங்கர துரோகத்தை இந்த ஊரக வளர்ச்சித்துறை செய்து வருது சார். நான் பயங்கரமாக குற்றம் சாட்டுறேன்.
இல்லை, தொடர்ந்து இந்த மக்களுக்கு தேவையான இன்றியமையாத பணிகள், இந்த தூய்மை பணிகள், இதையெல்லாம் செய்கிற அந்த மக்களை வந்து மதிக்காத தன்மை இந்த அரசுக்கிட்டையும் மக்கள்கிட்டையும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் மதிக்கிறாங்க சார், மக்களுக்காக தானே நாங்கள் செய்கிறோம்.
ம்.
ஆனால் அது இந்த அரசு மதிக்கலை, இந்த ஊரக வளர்ச்சித்துறை அந்த துறை மதிக்கலை. மக்கள் எப்படி மதிக்காதப்பா? அவன் வீட்டானுக்கு ராசிங்கத்தை சுத்தப்படுத்தா எங்களை பாராட்டுறான். மக்கள் சொல்கிறான் சார், பாவம் எவ்வளோ பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறான் இந்த ஆட்சியில், இவங்களுக்கு பண்ணாமல் இப்படி இவங்க இப்படி சாகடிக்கிறாங்களே உயிரோட, இவங்களுக்கு பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க சார். ஏன்னா மக்கள் பணி மக்களோடு தானே நாங்கள் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி டேங்க் ஆப்ரேட்டர் பிரச்சனை இது. கூடுதல் ஆப்ரேட்டர் 250 ரூபாய்க்கு கூடுதல் ஆப்ரேட்டர்னு சொல்லி 20 வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாங்க சார்.
250 ரூபான்னா ஒரு நாளைக்கா?
ஒரு மாதத்துக்கு. நிர்வாக திறமை என்பது ஊரக வளர்ச்சித்துறையில் சுத்த கைலாகாத நிர்வாகத்துறை இப்போ இருக்குது சார். ஒரு பஞ்சாயத்தில் ஒரு டேங்க் ஆப்ரேட்டர் ஒரு வில்லேஜில் குடிநீர் மக்களுடைய குடிநீர் தேவையின் அடிப்படையில் அந்த ஒரு டேங்க் கட்டுறாங்க. அப்போ அந்த டேங்குக்கு ஒரு அந்த பஞ்சாயத்து நிர்வாகம் ஒரு ஆப்ரேட்டர் போடுது. அது அந்த பஞ்சாயத்து நிர்வாகம் யாருக்கு? இந்த கவர்மெண்ட் கட்டுப்பட்டதா இல்லையா? எப்படி ஒரு பித்தலாட்டமான ஊரக வளர்ச்சித்துறை சார். நான் பயங்கரமாக குற்றச்சாட்டுறேன். நீங்கள் நான் நேரடியாக விவாதிக்க தயார். நான் களத்தில் காட்டுறேன் வாங்க. அவங்களுக்கு 250 ரூபா சம்பளம் சார் மாதம். அதே பல பஞ்சாயத்துங்களில் கொடுக்கறதில்ல, 4 மாதம் 5 மாதம். ஆனால் அந்த ஊரில் அவன் தண்ணி எடுத்து விட்ருவான். இதெல்லாம் வந்து நான் என்ன சொல்கிறேன், ஊரக வளர்ச்சித்துறையில் இயக்குநர்களிருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒன்று தானே, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒன்று தானே சார். ஊராட்சி கிராமத்துலேருந்து இயக்குநர்கள் ஒன்று தானே. ஏன் இந்த 3 நிலை பணியாளர்களுக்கு மட்டும் இது போன்ற கொடுமை?
இல்லை, இப்போ எல்லாருமே இப்போ கோரிக்கைகள் நடத்தலைன்னு சொன்னால் வேலை நிறுத்தம் பண்ணுறாங்க. வங்கிகளில், அதாவது லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறவங்க கூட அந்த வேலை நிறுத்தத்தை பண்ணுறாங்க. நீங்கள் இந்த 250 ரூபாயே கொடுக்காத போது நீங்கள் ஏன் வேலை நிறுத்தத்துக்கு போகலை?
நாங்கள் ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சி செய்கிறவங்களை விட மனசாட்சி உள்ளவர்கள், இதயம் உள்ளவர்கள். உங்களுக்கு இதயம் இல்லை, ஆட்சி செய்கிறவங்களுக்கு இதயமே இல்லை சார். எங்களுக்கு இதயம் இருக்குது சார். 250 ரூபாய்க்கு தண்ணி எடுத்து விட்றாங்க சார், 2000 ரூபாய்க்கு தண்ணி எடுத்து விட்றாங்க, 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000, 6000. என்ன துறை இது? சமூக நீதி வேற இந்த ஆட்சியாளர்கள் பேசுகிறாங்க. இது பேசினா இதெல்லாம் சுட்டி காட்டினா உடனே இவங்க நமக்கு எதிரானவங்கன்னு சொல்லி அது ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த தேர்தல் நெருங்குற காலத்தில் ஆட்சியாளர்கள் வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கோரிக்கைகள் வைத்தால் பூர்த்தி செய்யப்படும், அதை சரி செய்கிற அளவிற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இந்த நிமிஷம் வரை இல்லை சார்.
சமூக நீதி பற்றி பேசுகிறாங்க. எது சமூக நீதி? மகாத்மா Gandhi கண்ட கனவை பற்றி பேசுகிறீங்க, காமராஜரை பற்றி பேசுகிறீங்க, பேரறிஞர் Anna பற்றி பேசுகிறீங்க, முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி பேசுகிறீங்க. இதுதான் அவங்க கண்ட சமூக நீதியா? இதுதான் சமூக நீதியா? டேங்கு 40 ஆண்டு கால டேங்க் ஆப்ரேட்டரு ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அவன் வீடு பூரா நாசமாக போயிருக்கு சார். அந்த டேங்க் ஆப்ரேட்டர் வீடு ஒரு ரூபாய் இல்லாமல் வீட்டுக்கு போகிறான். பப்ளிக் 1500 ரூபாய் கொடுக்குறான், அவனுக்கு அந்த 1500 கூட இல்லை. தூய்மை காவலருங்க, அந்த தூய்மை காவலருங்க வீடு வீடாக போய் சுத்தம் பண்ணுறாங்க. பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தில் இருக்கிற அத்தனை வீடு செய்கிறாங்க, பஞ்சாயத்து கணக்கிலே இல்லை. இது எவ்வளோ பெரிய மோசடி, எவ்வளோ பெரிய சார் மோசடி. அந்த ஒரு தூய்மை காவலர் பஞ்சாயத்து கணக்கில் இல்லை சார். ஏதோ வறுமை ஒழிப்பு சங்கம்னு விபிஆர்சின்னு ஒரு மூலியமாக சம்பளத்தை போட்டு, ஆனால் செய்கிறது பூரா பஞ்சாயத்தில். இது எந்த மாதிரியான நிர்வாகம்? இது எந்த மாதிரி கேடுகட்ட நிர்வாகம் சார்? ஊரக வளர்ச்சித்துறை கேடுகட்ட நிர்வாகம். பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் நான். எந்த இடத்துல பேசுறதுக்கு, விவாதிக்க, சந்திக்கிறதுக்கு நாங்கள் தயார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த நிலையில் வந்தாலும் சரி. என்ன சார், ஒரு பணியாளருங்க 10 வருஷம் வேலை செய்கிறாங்க, தூய்மை காவலருங்க, பஞ்சாயத்து கணக்கில் இல்லை சார். அவங்க பணி பதிவேடே இல்லை. எப்படி இது என்ன நிர்வாகம்? அவங்க செய்கிற வேலையை வந்து பாருங்கள் சார்.
இப்போ உங்களுக்கான ஊதியம் கொடுக்கும்போது அதை வந்து கையெழுத்து போட்டு வாங்குறீங்களா?
அந்த கையெழுத்து போடுதா, அது ஒரு நாசமாக போதா, ஒன்றுமே தெரில சார். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் தான் சொல்கிறேன், ஊரக வளர்ச்சித்துறையில் இயக்குனர் உள்பட ஊராட்சி செயலாளர் வரை, இல்லை ஒன்று சொல்லிடுறேன், ஊராட்சி செயலாளர் வரை குறைந்தபட்சம் அவங்க அறிவித்த ஊதியத்தை கூட இது வரைக்கும் Tamilnadu டில் பெரும்பாலான ஊராட்சியில் போடல சார்.
இல்லை, இப்போ பணி
7வது ஊதிய நிலுவைத் தொகைன்னு ஒன்று அரசு போட்டுச்சு, அறிவித்தாங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட பார்த்தா பெரும்பான்மையாக 70% ஊராட்சிங்க இல்லை Tamilnadu டில் போடல. என்ன நிர்வாகம்? ஆனால் இவங்க மட்டும் போட்டு எடுத்துக்கிறாங்க. ஊராட்சி செயலாளர்கள் அவங்களுக்கு உண்டான இதை எடுத்துக்கிறாங்க. அவங்க எந்த இடத்துலையும் எனக்கு நிலுவைத் தொகை கொடுக்கல, இது வரைக்கும் போராடல, கோரிக்கை வைக்கல. இப்போ வட்டார வளர்ச்சி அலுவலர், பிஏபிடி, ஏடி பஞ்சாயத்து இயக்குனர், அவங்க எல்லாமே எடுத்துக்கிறாங்க.
கேட்காமலே கொடுக்குறாங்க.
அவங்களுக்கு எந்த போராட்டமும் இது சம்மந்தமாக இல்லை. அவங்களுக்கு வேறு போராட்டம், 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினேன்னா அதுக்கு மேலே கொடுன்ற போராட்டம் அவங்களுது. இது 7வது ஊதிய நிலுவைத் தொகை அவருடைய உழைப்பு, அவனுடைய ரத்தம் சார், அது அவங்க வேலை செய்கிறத.
இப்போ நீங்கள் மனசாட்சியோடு இருக்கிறீங்க, மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கான ஊதிய உயர்வோ அல்லது நிலைப்புத்தன்மை, அதாவது பணி நிரந்தரமோ இல்லை அப்படின்ற போது நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை போய்த்தானே ஆகணும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை உறுதியாக போகும் சார், உறுதியாக போவோம். ஏன்னா இப்போ இருக்கிற முதல்வர் Stalin தலைமையில் இருக்கிற திமுக அரசு வரணும்னு நாங்கள் விரும்பினோம். விரும்பினதோடு மட்டும் இல்லை, ஒவ்வொரு பணியாளரும் தானாக முன்வந்து போய் நாங்கள் வாக்களித்தோம், நாங்கள் ஜெயிக்க வச்சோம். ஆனால் எங்களுக்கான இந்த அரசு துரோகம் தான் பண்ணுச்சு. இந்த நிமிஷம் வரை ஒரு அதிகாரப்பூர்வமாக கூப்பிட்டு தலைமை செயலகத்தில் இயக்குநர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஏமாத்துறீங்களே, எந்த வகையில் நியாயம்?
இப்போ ஓரிரண்டு கோரிக்கைகள் சொன்னீங்க, உங்கள் மொத்தமான கோரிக்கைகள் என்ன
சார்? கிராம ஊராட்சியில் 40 வருஷம் டேங்க் ஆப்ரேட்டர் ஒன்றா நிரந்தரப்படுத்துங்க, இல்லை ஒரு சிறப்பு காலமுறை ஊதியத்தால் கொண்டு வந்து ஒரு ஓய்வூதியம் கொடுங்க. படித்த ஊரக வளர்ச்சித்துறையில் படித்த பணியாளர்களுக்கு பதவி உயர்வுன்னு சொல்லி ஆணையாளர் அறிவிச்சிருக்காரு. 8வது பாஸ் அண்ட் ஃபெயிலு, 10வது பாஸ் அண்ட் ஃபெயிலு ஆணை வெளியிட்டிருக்காரு.
அதுக்கு ஆணையெல்லாம் வெளியிட்டிருக்கு,
இதில் வேலை செய்கிறவங்களா நாங்கள் இத்தனை வருஷமா ஏன் எங்களை போடக்கூடாது?
முன்னுரிமை கொடுக்கலாம்,
எங்களுக்கு முன்னுரிமை கொடுன்னு லெட்டர் கொடுத்துருக்குறோம், நேர்லையும் பேசியிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. இது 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 எந்த மாதிரியான சமூக நீதி? சமூக நீதி பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது இவங்களுக்கு?
இப்போ இந்த 3 கோரிக்கைகள் தான் உங்களோடது.
இல்லை, அது ஒன்று. அதே மாதிரி ஓய்வூதியம் இல்லை, வாரிசு போஸ்ட் இல்லை. இப்போ நான் ஒரு டேங்க் ஆப்ரேட்டர் இறந்துட்டாருன்னா அவர் வந்து அந்த வீட்டில் எடுத்து விட்டால் அவருக்கு 250 தான் சார். இந்த சம்பளத்துக்கு இது ஒரு கேடுகட்ட ஒரு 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 இது என்ன சார் இது வேலைன்னு சொல்கிறது? என்ன சார் வேலை? அந்த அந்த முழு சம்பளமாவது கொடுக்கலாம்ல. அவர் இறந்துட்டா அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு அவங்க வீட்டில் அவங்க மனைவியோ இல்லை அவங்க மகனோ வேலை செஞ்சால் வேறு 250. இப்போ 5000 ரூபா வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, அவர் இறந்துட்டார், உடனே அவருக்கு 250 தான் சம்பளம்.
இது பகுதி நேர வேலை, அதாவது ஒரு சிறிய குறைந்த நேரம் அந்த வேலைக்காக ஒதுக்கப்படுகிறது. அதனால் ஊதியத்தையும் குறைத்து கொடுக்குறாங்க, நிரந்தரம் பண்ணாமல் இருக்காங்கன்னு அரசு தரப்பில் சொல்கிறாங்க.
இது குறைந்த நேரம் வேலைன்னு சொல்லி எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க சார்?
இப்போ தண்ணி மேல்நிலை தொட்டிலிருந்து எடுத்து விட்றாங்கன்னா காலையிலையோ இல்லை மாலையிலையோ 1 மணி நேரமோ அப்படி தானே பண்ணுவாங்க.
இப்போ காலையில் எடுத்து விட்றேன் சார், ஒரு ஒரு எடுத்து விட்றேன், கரண்ட்டு போகுது, மறுபடியும் போய் எடுத்து விடணும் மறுபடியும். ஆனால் அவங்களுடைய பார்வை என்னென்னா,
அது எல்லா நேரமுமே மின்சாரம் துண்டிக்கப்படுறது இல்லையே, இருக்கும் தானே,
இல்லை இருக்குது, ஒரு ஊரில் ஒரு ஒரு இலவாகுது, சாவுன்னு சொல்கிறாங்கல்ல, death ஆகுது, இல்லை ஒரு கல்யாணம் ஆகுது, நல்லது கெட்டதாகுது.
கொஞ்சம் கூடுதலாக. இது வந்து எப்போதாவது நடக்கிறது தானே, தொடர் நிகழ்வுலாம் இல்லைல்ல.
இல்லை அது தொடர் நிகழ்வுன்னு பார்த்தா வீட்டில் பல பண்டிகை வருது, சொந்த வீட்டு நிகழ்ச்சி நடந்தால் கூட எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு கேட்குறான் ஊரில் சார். இதெல்லாம் வந்து அளவீடு பண்ணணும்னா நீ நேரில் வாங்க பார்க்கலாம். அது அந்த கிட்டத்தட்ட 10 மணி நேரம் ஓடும் அந்த மோட்ரு. ஒரு டேங்கு 10,000 15,000 லிட்டர் தண்ணி ரப்பம் அரை மணி நேரத்தில் போயிடும்.
இப்போ இந்த 3 விதமான பணிகளிலும் இருக்கிற உங்களது உறுப்பினர்கள், பணியாளர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க சுமார்?
1.5 லட்சம் பேர் இருக்காங்க சார்.
இந்த 1.5 லட்சம் வாக்குகளும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படி
இப்போ வாக்கு மாறுதா, ஓட்டு போடுறதா ஓட்டு போடலையா பிரச்சனைக்கு இப்போ அது ரெண்டாவது சார்.
போல.
நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு ஓட்டு போட்டோம், உங்களை ஜெயிக்க வச்சோம், உரிமையோடு கேட்குறேன். முதல்வர் Stalin அவர்களே, நீங்கள் என்ன சொன்னீங்க? தொகுப்பூதியத்தை 10 ஆண்டு முடிச்சா நிரந்தரப்படுத்துன்னு சொல்லி ஏன் பண்ணல? சமூக நீதி பற்றி பேசுறீங்களே, இதுதான் சமூக நீதியா? 40 வருஷம் டேங்க் ஆபரேட்டர் இன்னைக்கு நடுத்தெருவில் நிற்கிறான், ஒன்றும் இல்லாத வீட்டுக்கு போகிறான். இது எந்த சமூக நீதி? 3 ஆண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரணும்னு சொன்னீங்களே, அது இன்னும் பல ஊராட்சியில் நிறைவேற்ற, அது என்ன சமூக நீதி? 10 ஆண்டு பணி முடித்த தூய்மை பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கிறவங்கள பணி நிரந்தரப்படுத்துறேன்னு சொன்னீங்களே, எங்கேயுமே பண்ணலையே, இது என்ன சமூக நீதி? ஒரு தூய்மை காவலருங்க ஊராட்சி கணக்கில் இல்லை, அவங்களுக்கு பணி பதிவேடு இல்லை. அவங்க அந்த பணி குப்பை வாரி அசிங்கத்தை வளர்ற வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கான எந்த ஒரு உத்தரவாதமோ எந்த ஒரு நிரந்தரமோ அட்டாத்தப்பால்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு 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 மோசமான நிலைமையில் வேலை செய்ய என்ன சமூக நீதியை பற்றி பேசுகிறீங்க நீங்கள்? என்ன சமூக நீதி இருக்குது?
இப்போ இதெல்லாம் நடைபெறவில்லை, இப்போ அடுத்து நீங்கள் தலைமைச் செயலகத்திற்கு அவங்கள போய் சொல்ல போகிறீங்களா இல்லை இனிமேலுக்கு?
எதுவுமே நடக்கலை சார்.
இது வரைக்கும் சொல்லிட்டீங்க, நிறைய கேட்டுட்டீங்க.
நான் கடுமையாக
என்ன அடுத்த உங்களுக்கு அடுத்த கட்ட போராட்டம் என்ன?
இயக்குநர்கிட்டையும் பேசியிருக்கிறோம். கடுமையானா தவறாக இல்லை, எங்களுடைய நியாயத்தை இது நியாயமா? இப்போ கடைசியில் 4வது மாதம் நடந்த பேச்சுவார்த்தையில் கூட 40 ஆண்டு வேலை செஞ்சுட்டு சும்மா போகிறோம், பப்ளிக் 1500 கொடுக்குறீங்க, இது அது கூட இல்லையே நியாயமான்னு கேட்டால் உண்மைதான் ஒத்துக்கிறாங்க. ஆனால் செய்ய மறுக்கிறாங்களே.
அது முடிஞ்சிருச்சு. இப்போ செய்ய மறுக்கிறாங்க, இது வரைக்கும் செய்யலை. உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் எங்கள் மாநில சங்கம் கூடி முடிவு பண்ணுவோங்க சார். இது வந்து ஒரு அரசியல் கட்சி கூட ஒரு ஊரில் இருக்குது, இன்னொரு ஊரில் இல்லாமல் போகுது.
ஆனால் இது எல்லா ஊர்லேயும்
நீ ஆளுங்கட்சி கூட பல ஊரில் இல்லை, பல ஊரில் இல்லை. ஆனால் என்னுடைய பணியாளர்கள் 12,565 கிராம ஊராட்சிலையும் அனைத்து ஊர்லேயும் இருக்க ஒரு ஆளாவது இருக்கிறான். ஒரு கூட பாலுக்கு ஒரு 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 சொட்டு விஷம்
இது இல்லை. இது உங்களுடைய வலிமை. ஆனால் இந்த வலிமைக்கான அங்கேருந்து எதுவும் வரலையே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இல்லை. இப்போ வர்றதுக்கான இப்போ நான் இயக்குநரை சந்திக்க போகிறேங்க சார்.
ம்
இன்றைக்கி கூடுதல் தலைமை செயலாளரும் இன்றைக்கி அவரை பார்த்துட்டு அங்கே போகிறோம்.
சரி.
உறுதியாக பேசுவோம். நீங்கள் பேச்சுவார்த்தையில் என்ன ஒத்துக்கினீங்களோ கொடுங்க, அது அது சொல்லுங்கள், அது எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து. இதை விட கேவலம், முன்னாள் முதல்வர் பேரறிஞர் Anna சமாதியிலும் டாக்டர் கலைஞர் சமாதியிலும் மனு வைக்கிற போராட்டம் அறிவிச்சாங்க சார். உயிரோடு இருக்கிற உங்ககிட்ட சொல்லி எதுவும் நடக்கலை. செத்து போனவங்க சமாதியில அதை வச்சு அவங்க ஆவியாவது உங்களுக்கு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தை அறிவித்தோம். நோட்டீஸ் போட்டோம். Tamilnadu பூரா கொண்டு போய் கொடுத்தோம். விநியோகம் பண்ணி 10 பணியாளர்கள் ஒட்டு மொத்தமாக 1.5 லட்சம் பணியாளர்கள் திரள்றது தயாராட்டாங்க. உடனே இயக்குநரத்தில் லெட்டர், கிருஷ்ணன் வாங்க உங்கள் சங்கம் பேச்சுவார்த்தை பண்ணி நம்ம பேச்சுவார்த்தை பண்ணி உங்களுக்கு செய்கிறோன்னு சொல்லி உடனே கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணுறாங்க. அடுத்தது அது பண்ணி இப்போ கிட்டத்தட்ட 7-8 மாதம் எதுவும் கண்டுக்கல, தீர்வு இல்லை.
ஆனால் தீர்வு இல்லை. ம்
அதுக்கப்புறம் இடையில பேச்சுவார்த்தை அதிகாரப்பூர்வமாக பேச்சுவார்த்தை பண்ணி இடையில 5-6 முறை வந்து பார்த்தோம், எந்த முடிவும் இல்லை. கடைசியாக அந்த 4வது மாதம் நடந்த போராட்டம், தீக்குளிக்கு போராட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அலுவலகத்தில் ration card, Aadhaar card, vote ID இதெல்லாம் கொண்டு போய் முதல்வர் அலுவலகத்தில் ஒப்படைச்சிட்டு நாங்கள் தீக்குளிப்பு போராட்டம் நடத்துறது, எங்களுக்கு வாழ வேறு வழி தெரியல, எங்களால் முடிஞ்சதை போராட்டம் எல்லாம் மட்டும் நோட்டீஸ் போட்டு அறிவித்தோம்.
ம் ஒப்படைக்கிறேன். ம்
நோட்டீஸ் கொண்டு வந்து இயக்குநர் அலுவலகத்தில் நானே கொடுத்துட்டு போனேன். உடனே லெட்ரு எல்லாம் ஆதாரத்தோடு இருக்குது, பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ பண்ணோமே இல்லை சார், இவ்வளோ பண்ணோமே,
அதாவது நீங்கள் எந்த இல்லை இப்போ எந்த போராட்டம் எடுத்தாலும் உடனே கூப்பிட்டு பேசுகிறாங்க, அதோட விட்டுறாங்க.
கூப்பிட்டு பேசுகிறாங்க, அதோட விட்டுறாங்க. இல்லை ஒரு மனசாட்சி வேணாமா?
இல்லை ஒரு மனசாட்சி, நீங்களும் மனிதர் தானே? இல்லை கடவுளை மீறிய சக்தியா நீங்கள்? நீங்கள் மனிதர் தானே? என்னடா கூப்பிட்டு வச்சு இவ்வளோ பேசுனாங்க, மனசாட்சி வேணாமா? அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி 10 முறை வந்திருக்கிறோம் சார். நாங்கள் எங்களுடைய மாநில நிர்வாகிகள்லாம் நாங்கள் அங்கே வந்திருக்கிறோம். ஒரு முறை கூட அதுக்கான பதிலோ அதுக்கான தீர்வு இவ்வளோ பேசணுமே, ஒன்றாவது பண்ணக்கூடாதான்னு கூட கடுமையாக போன முறை வரும்போது நான் பேசணும் சார். அதுக்கான பதிலே அவங்ககிட்ட இல்லை. அப்போ ஊரக வளர்ச்சித்துறையில் ஆயிரக்கணக்கான கோடி டெண்டர் விடுறீங்களே ஊரக வளர்ச்சித்துறையில், அது மட்டும் எப்படி வருது பணம்? ஏன் இந்த பணியாளர்களுக்கு எதுனா கொடுத்தா, இவங்களுக்கு சம்பளம் கொடுத்தா ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதான்னு அப்படி யோசிக்கிறீங்களா நீங்கள்? எப்படி சார் இது நியாயம்? இது இல்லை இவங்களுக்கு ஏற்றனா என்ன வரப்போகுது நமக்குன்னு? இல்லை அப்படியா? இல்லை அப்படி தெரியல எனக்கு.
இதை நீங்கள்
இதுக்கு பணம் இல்லை. அப்போ இந்த குப்பை ஆள்றது பூரா நின்னா, கிராமத்தில் தண்ணி எடுத்து விடாமல் நின்னா, வீதி பெருக்காமல் நின்னா என்ன நடக்கும் சார்?
என்ன
என்ன நடக்கும்?
ஒரு பெரிய சுகாதார கேடு வரும், மக்கள் உயிர் பலியும் வரும்.
அப்போ அதுக்கு வந்து நீங்கள் வழிவகுக்கிறீங்களா? நீங்கள் எந்த மாதிரியான நியாயம் சார் இது? உண்மையிலே சொல்கிறேன் சார், மிகப்பெரிய கொடுமை சார். இதை வந்து எந்த வகையில் இவங்க நியாயப்படுத்துகிறாங்க? நாங்கள் வச்ச கோரிக்கை நீங்கள் எந்த வகையில் இதை நியாயப்படுத்தி நீங்கள் இது வரைக்கும் தீர்வு காணாமல் இருக்கிறீங்க? எந்த வகையில் நியாயப்படுத்துறீங்களோ அதை சொல்லுங்கள்
அதை நீ கேட்க போகிறீங்க
சார். கேட்க போகிறோம். அடுத்த கட்டம் மிகப்பெரிய Tamilnadu இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு எங்களுடைய போராட்டம் இருக்கும். ஒட்டுமொத்த பணியாளர்களும் கொதிச்சு போயிருக்கான் சார். இன்றைக்கி இங்கே வராங்கன்னு சொன்னால் எல்லாம் 1000 2000 கஷ்டப்பட்டு கையில் கடை வாங்கின்னு தான் சார் இங்கே வராங்க. மனசாட்சி வேணாமா? முதல்ல குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்குதா உங்களுக்கு? இந்த ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர்களும் உள்ளாட்சித்துறை அமைச்சரை மாண்புமிகு முதல்வரை நான் இந்த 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 ஊடகத்தின் மூலிமா பகிரங்கமாக கேட்குறேன், உங்களுக்கு என்ன மனசாட்சி இருக்குது? நான் பல மேடையில் பேசணும், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? விவாதிக்க தயாரா? நான் வரேன், நீங்கள் வர தயாரான்னு பகிரங்கமாக நான் மேடையில் பேசியிருக்கிறேன். ஒரு முறை அழைச்சி இவ்வளோ போராட்டம் பண்ணுறோம், இவ்வளோ கூட்டம் நடத்துகிறோம், இவ்வளோ கோரிக்கை வைக்கிறோம், என்ன வாங்க வாப்பா வாங்க, உங்களுடைய பிரச்சனை கேட்குற தயாரா?
இப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் போராட்டம் இருக்கும்போது கேட்குறாங்களே.
இப்போ கேட்குறாங்க.
ம்
இது என்னன்னு சொல்கிறது? நாங்கள் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி இந்த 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 கோரிக்கையை ஒழிக்கிறது உங்கள் திட்டம்னு சொன்னால் உங்களுடைய பார்வை என்ன? வாரிசு வேலை போஸ்ட் இல்லை, ஓய்வூதியம் இல்லை, கொரோனா நிவாரண நிதி ஊரெல்லாம் சட்டம் போட்டிக்கு வெளியே வரக்கூடாது போய் செஞ்சோம், 15,000 ரூபாய் அறிவிச்சிங்க. இதை விட கொடுமை உலகத்தில் எதுனா இருக்குதா? உங்களை என்ன சொல்கிறது? நாங்கள் ஒரு ரூபா கொடுக்கல சார்.
அதுவும் கொடுக்கலையா? முன்கள
முன்கள பணியாளர்னு சொல்லி கொடுத்தாங்களே, எங்களை விட முன்கள பணியாளர் யார்? நான் அதுக்காக நாங்கள் மற்றவங்களை குறை சொல்ல, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை போன்ற துறையெல்லாம் கடுமையாக உழைச்சாங்க. ஆனால் நாங்கள்
எல்லாருக்கும் முன்னாடி நிற்கிற தூய்மை பணியாளர்.
எங்களுக்கு கிராமத்துலேயே தொடங்குது நாடு. டெல்லி இங்கே இருக்கிற ஊராட்சி இல்லாத ஒரு டெல்லி நிர்வாகம் இருக்குதா? உங்களால் சொல்ல முடியுமா?
பார்க்கலாம். இந்த 12,525 கிராம ஊராட்சி இல்லை அறிவிச்சு நீ ஆட்சி நடத்துங்க பார்க்கலாம். என்ன சார் இருக்கு? ஒரு சாதாரண அந்த பெண் தொழிலாளர் வந்துங்கிறாங்க, அவங்கள கேளுங்க சார். தூய்மை பணியை பற்றி பெருசாக கொரோனாவில் பார்த்து போச்சு போடுறீங்க, அவங்க காலை கும்பிடுறீங்க. யார் கேட்டா? யார் கேட்டா? அவனுடைய வாழ்வாதாரம் இல்லாமல் விலைவாசி 10 வாட்டி ஏறுது, ஒரு வாட்டி அவனுடைய ஊதியம் ஏறி இருக்குதா? 10 முறை விலைவாசி ஏறுது, அப்போ அதுக்கான ஊதியம் ஏற்றணுமா வேணாமா? என்ன சார் கொடுமை இது? ஆட்சியாளர்களுடைய பார்வை என்னவா இருக்கணும்? ஒரு அடித்தட்டில் இருக்கிற விளிம்பு நிலையில் இருக்கிற அந்த கிராமத்தில் இருக்கிற இதை பார்க்காம நல்ல ஆட்சின்னு நீ சொல்கிற, நான் சொல்கிறேன் இது மோசமான ஆட்சி.
இப்போ இந்த மாதிரிலாம் குற்றம் சாட்டிட்டு அவங்கள்ட்ட போய் செய்யுங்கன்னா எப்படி செய்வாங்க?
நீ இன்னுமா அப்போ செய்யணும்னா ஏன் இவ்வளோ நாள் செய்யலை? நான் இப்போ குற்றம் சாட்டுறேன், பயங்கரமாக குற்றம் சாட்டுறேன். ஏன் நான் சாட்டுறேன்? என்னுடைய ஓட்டை எடுத்துப்பாரு, வா பொட்டி, என்னுடைய பேரை எடுத்துப்பாரு, உதயசூரியனுக்கு நான் போட்டுங்கிறேன். நான் கேட்பேன், கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
யார் எந்த கட்சிக்கு வாக்களிச்சாங்கன்னு எப்படி தெரியும்?
நான் அழிச்சேன். உனக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய அந்த ஓட்டு பெட்டி நான் அழுத்தத்தை எடுத்துன்னு வந்து வா வா என்னுடைய பூத் இருக்கு பாரு, நான் போட்ட கேட்குறேன். எங்களை பொறுத்தவரை பல நல்ல திட்டங்கள் நீங்கள் செய்கிறீங்க, Tamilnadu அரசினுடைய பல திட்டங்கள், அதை நாங்களும் வரவேற்கிறோம். ஆனால் எங்களை மட்டும் நடுத்தெருவில் விட்டுட்டு சமூக நீதி பேசுறீங்களே, அந்த சமூக நீதிக்கு அடுக்குமா? இது சமூக நீதிக்கு அடுக்குமா? பேரறிஞர் Anna, கர்மவீரர் காமராஜர், நம்ம மகாத்மா Gandhi, இவங்க கண்ட கனவுல என்ன கிராமம் இல்லையா? ஒட்டுமொத்த கிராமத்தில் இருக்கிற அந்த நலனை பாதுகாக்கிற அந்த குடும்பத்தை நடுத்தருவில் நிறுத்திட்டு நீங்க எந்த சமூக நீதியை பத்தி நியாயப்படுத்தி பேசுறீங்க?
சரி, உங்களது ஆதங்கங்கள், நியாயமான கோரிக்கைகள் முதல்வரின் காதுகளுக்கு செல்லும் அப்படின்னு நம்புவோம்.
முதல்வருக்காக சேர்ந்துருந்தா ஏன் சார் நாங்கள் இப்படி கத்துறோம், இப்படி பேசுறோம்? இப்படி பேச வேண்டிய போய் சேர்ந்துருந்தா எங்களை கூப்பிட்டு பேசியிருக்கணுமா வேணாமா?
போயே சேரலையா?
ஒரு அதிகாரப்பூர்வ கூடுதல் தலைமை செயலாளர் ஊரக வளர்ச்சித்துறை அவர் ககன்தீப் சிங் பேடி சார் கூப்பிட்டு பேச்சுவார்த்தையில் கலந்துக்கிறாரு. ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர், நீ யாருடைய பிரதிநிதிங்க? நீங்க யாருடைய பிரதிநிதிங்க? நீங்க Tamilnadu அரசுடைய பிரதிநிதிங்களா இல்லையா? திரு ககன்தீப் சிங் பேடி கூடுதல் இயக்க தலைமை செயலாளரும் பொன்னையா ஆணையாளரும் ஊரக வளர்ச்சித்துறை ஆணையாளரும் போலியா?
இப்போ இந்த அளவிற்கு ஊடகத்தில் பேசுகிற நீங்கள் அந்த அதிகாரிகளை பார்த்த பின் பம்முகிறீர்களா? இதே அளவிற்கு பேசுவீர்களா?
இதை விட வீரியமா பேசுறோம், வீரியமா பேசுறோங்க சார். நாங்கள் எதுக்கு பயப்படணும்? எதுக்கு பயப்படணும்? இத்தனை வருஷம் உழைச்சிட்டு உண்மைக்காக பேசுகிறோங்க சார். அவங்களுக்கு எதிராக இந்த ஆட்சிக்கு எதிராக ஆட்சிக்கு எதிராக பேசுகிறோம். நாங்கள் ஏன் ஓட்டு போடுறோம்? நாங்கள் ஏன் இந்த ஆட்சி வரணும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பணியாளர்களும் நாங்கள் போடுறோம், போட்டோமே, அதனால தானே பேசுகிறோம்.
சரி, இப்போ இன்னும் ஒரு 8 மாதங்கள் இருக்குது. ஒரு 2-3 மாதங்களில் உங்களது கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் கூட.
இவ்வளோ கோபத்துக்கு பின்னாடியும் இப்போ இங்கே இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு எங்களுடைய தனிப்பட்ட கோபமா இல்லை தனிப்பட்ட விமர்சனமா? ஒட்டுமொத்த பணியாளர்களுடைய அந்த குரலாக நாங்கள் பேசுகிறோங்க சார். Tamilnadu பூரா போனால் அந்த பணியாளர்கள் அழுறாங்க. அப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, இந்த குற்றச்சாட்டை நீங்கள் கோபமாக எடுத்துக்கொள்ளாமல் எங்களுடைய உண்மையான பணியை உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க சார். வில்லேஜில் அப்புறம் நீங்கள் செய்யாமல் வேறு யார் செய்ய முடியும்? நாங்கள் வேறு யார்கிட்ட கோவப்பட முடியும்? யார்கிட்ட கேட்க முடியும்?
உங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த நிகழ்வை நாம் நிறைவுக்கு கொண்டு வரோம்.
எங்கே சார் நம்பிக்கை வருது? நாசமாக தான் போயிருக்குது, நாசமாக தான் போயிருக்கு.
அவநம்பிக்கையோடு போகாதீங்க, நம்பிக்கையோடு போங்க.
ஒவ்வொரு முறையும் நம்பிக்கையோடு வர பேசுகிறோம். எங்களுக்கு என்ன சார், இந்த பணியாளர்கள் சண்டை பிடிக்கிறவங்களா, இல்லை அரசுக்கு எதிராக போராடுறவங்களா, அந்த மாதிரி பேசக்கூடியவங்களா? இப்போ நான் ஒரு மாநில தலைவர், இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஊடகத்தை எங்கேயும் நான் பேசுனதில்லை சார். பேசுகிறேன்னா 2 பேச்சுவார்த்தை பண்ணி இது வரைக்கும் ஒன்று கூட பண்ணல. ஏன்
சரி, இந்த முறை 2 முறை போயிட்டீங்க, இந்த 3வது முறை முடிந்து விடும் அப்படின்னு நினைப்போம்.
நினைக்கிறோம்.
சரி,
இன்னைக்கு பார்த்து பேசிட்டு அடுத்த கட்டம் உறுதியாக நாங்கள் வந்து நாங்கள் ஓட்டு போட்டுக்கிறோம் சார், ஓட்டு போட்டிருக்கிறோம்.
நன்றி நன்றி.
போட்டதுக்காக நாங்கள் பேசுவோம், உண்மையாக பேசுவோம், நியாயமே பேசுவோம், நியாயமாக பேசுவோம்.
இந்த நிகழ்வில் ரைட், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமைக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் நேர்களே, அடுத்த ஒரு நிகழ்வில் நாம் சந்திப்போம்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.